அனைவருக்கும் வணக்கம். SiVi Payanam வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வார காணொலியில் நம்ம டென்மார்க்லேயே மிகவும் அழகான இடம், அது போக டென்மார்க்கில் மிகவும் அதிக மக்களால் வந்து பார்க்கப்படுகின்ற இடம் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நீஹாவனை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த நீஹாவனில் இன்னொரு விஷயமும் இருக்குது. என்னென்னா இந்த படகு சவாரி. இந்த படகு சவாரியில் போனீங்கன்னா கோப்பனேகனை முழுக்க நீங்கள் வந்து சுற்றி பார்த்துடலாம். அதாவது கோப்பனேகனில் இருக்கிற முக்கியமான கட்டடங்கள், அரண்மனை, அது எல்லாத்தையுமே இந்த படகு சவாரியில் போய் நீங்கள் சுற்றி பார்த்துடலாம். அதையும் இந்த காணொலியில் பார்ப்போம். வாங்க காணொலிக்குள்ளே போவோம். நீங்கள் வந்து இந்த நீஹவனுக்கு தொடர்வண்டியில் வரணும் அப்படின்னா வலது பக்கமாக இங்கேருந்து மத்திய தொடர்வண்டி நிலையம் இருக்குது. இதுதான் வந்து நகராட்சி கட்டிடம், கோப்பனேகனுடைய நகராட்சி கட்டிடம். அந்த தொடர்வண்டி நிலையத்திலேருந்து நேராக நடந்து வந்தீங்கன்னா இந்த நகராட்சி கட்டிடம். இந்த நகராட்சி கட்டிடத்துக்கு பின்னாடி தான் Nyhavn இருக்குது. இல்லை நீங்கள் மகிழுந்தில் வரீங்க அப்படின்னா இந்த நகராட்சி கட்டடத்தை அப்படியே சுற்றி வந்து பின்பக்கமாக போய் வண்டியை நிறுத்திட்டு நடந்து போகலாம். எப்படியுமே அந்த Nyhavn அப்படிங்கிற இடத்துக்கு வந்து நீங்கள் வந்து உங்கள் வண்டியை கொண்டு போக முடியாது. ஒரு அரை கிலோமீட்டருக்கு முன்னாடியே எங்கேயாச்சும் வண்டியை நிறுத்திட்டு நடந்து தான் போக வேண்டியதாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப குறுகலான சாலை. அது போக இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மிதிவண்டியில் வந்துக்கிட்டும் போய்கிட்டும் இருப்பாங்க. மக்கள் வந்து அந்த பச்சை விளக்கு வந்த உடனே நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. நீங்கள் எங்கேயுமே நிறுத்தி திரும்பியெல்லாம் பார்க்குறதுக்கோ இல்லை வண்டி நிறுத்துறதுக்கு இடம் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கோலாம் உங்களுக்கு இடமே இருக்காது, நேரம் இருக்காது. அதனால் நீங்கள் வந்து ஒரு 500 மீட்டருக்கு பின்னாடியே வண்டியை நிறுத்திட்டு இங்கே நடந்து வந்துடுங்க, அதுதான் சிறப்பு. ஒரு வழியாக இங்கே வந்து சேர்ந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் எல்லோரும் வந்து கையில் அலைபேசி இல்லை புகைப்பட கருவியை வச்சுக்கிட்டு புகைப்படம் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மக்கள் டென்மார்க்லேயே அதிகமாக மக்கள் வந்து பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது இந்த Nyhavn தான். அப்படி என்னப்பா இந்த இடத்துக்கு சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த கட்டடங்கள் தான். பார்க்க மட்டுமே அழகாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக மட்டும் இல்லை, இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய வரலாறே இருக்குது. இந்த கட்டடங்கள் எல்லாமே கிட்டத்தட்ட 350 ஆண்டுகள் பழமையானவை. 350 ஆண்டுகளாக இதை வந்து அப்படியே பராமரித்து இன்னும் இங்கே வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க மக்கள். மக்கள் புழக்கத்தில் தான் இதை வச்சுருக்காங்க. இது வந்து இந்த Nyhavn அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, Nyhavn அப்படின்றதுக்கு தமிழில் அப்படியே மொழிபெயர்த்தோம்னா புது துறைமுகம் அப்படின்னு சொல்லலாம். என்னடா புது துறைமுகம்னு சொல்கிற, இது ரொம்ப குறுகலாக இருக்குது, இங்கே தான் டென்மார்க்கில் வர வேண்டிய கப்பலெல்லாம் வருதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதான் இல்லை. 350 ஆண்டுக்கு முன்னாடி இது புது துறைமுகம். இப்போ இது ரொம்ப பழைய துறைமுகம். புது துறைமுகம் வேற ஒரு இடத்துல இருக்குது. ஆனால் பேரை மட்டும் இன்னும் புது துறைமுகம்னு வச்சுருக்காங்க. நீங்கள் கூகுளில் போய் Denmark அப்படின்னு தேடினீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இடத்தோட படத்தை தான் காட்டும். அந்த அளவுக்கு டென்மார்க்கோட அடையாளமாகவே இது மாறிட்டதுனால என்ன ஆச்சு அப்படின்னா, இந்த மாநகராட்சி வந்து ஒரு சட்டத்தை போட்டாங்க. இங்கே நீங்கள் வந்து இந்த வீடுகளுக்கு வந்து வண்ணம் அடிக்கிறதா இருந்தால் இப்போ என்ன வண்ணத்தில் இருக்கோ அதையே தான் திரும்ப அடிக்கணும், வேறு வண்ணத்துக்கு மாற்றி அடிக்கக்கூடாது. கண்ணாடியை மாற்றக்கூடாது, சுவரை மாற்றக்கூடாது, கூரை ஓடை மாற்றக்கூடாது. இந்த மாதிரி நிறைய சட்டங்களை போட்டு கிட்டத்தட்ட இது இந்த இடத்துக்கு சொந்தக்காரங்களோட இடத்துக்கு தான் சொந்தம். ஆனால் அவங்களால எதையுமே இதில் மாற்றி கட்ட முடியாதுன்ற அளவுக்கு ஆயிடுச்சு. அதே சமயத்தில் இவங்க வந்து இதை புதுப்பிச்சு இதோடைய வளம் குன்றாமல் இதோட அழகு குன்றாமல் புதுப்பிச்சாங்கன்னா அரசாங்கம் வந்து அதுக்கு வந்து காசை வந்து ஏற்றுக்கும். அந்த அளவுக்கு செலவு பண்ணி இந்த இடத்த வந்து Denmark அரசாங்கம் பார்த்துக்குது. வாங்க நம்ம அப்படியே நடந்து போய் இந்த தெருவில் என்னென்ன கடைகள்லாம் இருக்குது அப்படிங்கிறத சுற்றி பார்ப்போம். சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறமா போய் நம்ம படகு சவாரி செய்வோம். Denmark கு சுற்றி பார்க்க வர்றவங்க யாராக இருந்தாலும், இல்லை Denmark கு படிக்க வர்றவங்க, வேலை செய்ய வர்றவங்க, புதுசாக வர்றவங்க தவறாமல் இந்த நீஹவனுக்கு வந்து பாருங்கள். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த இடம். மக்கள் கூட்டமாக இருக்கும். அதே மாதிரி கடைகள்லாம் வந்து நிறைய இந்த ஊருக்கு தேவை, இந்த ஊர் உணவுன்னு சொல்லக்கூடிய எல்லாமே வந்து உங்களுக்கு இந்த தெருவில் தான் கிடைக்கும். என்னடா இந்த தெரு முழுக்க வந்து இப்படி Denmark கொடியை பறக்க விட்ருக்காங்க, எப்போவுமே இப்படி இருக்குமா அப்படின்னு பார்த்தாக்கா இல்லை. இந்த Nyhavn துறைமுகம் இருக்குல்ல, இது தொடங்கி இன்னையோட வந்து இந்த ஆண்டோட 350 ஆண்டு நிறைவடைய தான். அதை கொண்டாடும் விதமாக அங்கங்கே வந்து தோரணங்களை கட்டி தொங்க விட்ருக்காங்க. இந்த நீஹவனில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இந்த துறைமுகத்தில் இருக்கிற இந்த படகுகள்லாம் நிறைய பேரோட வீடு. இதை வந்து வீடாகவே பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க இந்நேரமும். சில படகை வந்து நமக்கு வந்து உணவகங்களாக குழம்பி கடையாக வந்து மாற்றி வச்சுருப்பாங்க. அதெல்லாம் இன்னும் பெருசாக இருக்கும். இங்கே இந்த Nyhavn கட்டடங்களுக்கு கீழே பார்த்தீங்கன்னா நிறைய குழம்பி கடை. அதில் இது வந்து ஒரு முக்கியமான கடை. இங்கே பார்த்தீங்கன்னா என்னடா வடை வாசனையாக வருது அப்படின்னு பார்த்தா இந்த சூரோஸ் அப்படின்னு சொல்லப்படுறத வந்து பொறிச்சு அது மேலே அப்படியே இந்த கொக்கோவை உருக்கி ஊற்றி விட்ருக்காங்க. பார்க்குறதுக்கே சும்மா அருமையாக இருந்தது. வாங்க இன்னும் 2-3 கடையை சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஏதாச்சும் பொறுமையாக வாங்கி சாப்பிடுவோம். வெளியே சாதாரணமான கடைகளில் கேட்டிங்கன்னா அதெல்லாம் வந்து ஒரு 50-60 குரோனர், அதாவது ஒரு 600 ரூபா 800 ரூபா. இங்கே என்னடான்னா 1200 ரூபா சொல்கிறான். அப்படியே 2 மடங்காக இருக்குது. அடப்பாவி. சரிவா, ரோட்டோரமாக ஒரு அக்கா வந்து வச்சு தோசை சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. தோசைன்னா என்னடா இது, இங்கேயும் தோசை திம்பாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை, இதுக்கு பேர் வந்து க்ரீப்ஸ். இது வந்து கோதுமை மாவில் செய்வாங்க. கோதுமை மாவில் லேசாக கொஞ்சம் வாழைப்பழத்தை அரைச்சி ஊற்றி கொஞ்சம் சர்க்கரையை போட்டு தோசை மாதிரி சுட்டு அதுக்கு மேலே ஒரு வாழைப்பழத்தை ரெண்டாக பொளந்து வச்சு அதில் கொஞ்சம் கொக்கோவை உருக்கி இந்த நட்டாலா அப்படின்னு சொல்லப்படுற அந்த இது இனிப்பு கொக்கோவை ஊற்றி தடவி அப்படி சுருட்டி தருவாங்க. சும்மா சுவையாக இனிப்பாக செம்மையாக இருக்கும். இந்த நங்கூரம் பார்த்திங்கன்னா இரண்டாம் உலகப் போரில் உயிர் தியாகம் செய்த வந்து Danish இராணுவ வீரர்களுக்காக ஒரு நினைவு சின்னமாக வச்சுருக்காங்க. நம்மளும் நம்ம அஞ்சலியை செலுத்திட்டு வாங்க அந்த படகு சவாரிக்கு போவோம். Denmark லேயே பார்த்திங்கன்னா இந்த படகு சவாரி மிக முக்கியமான ஒன்று. Denmark சுற்றி பார்க்க வர்றவங்க, இந்த நீஹாவனுக்கு வர்றவங்க தவறாமல் இந்த படகு சவாரி போங்க. இங்கேயே போய் நீங்கள் நேரடியாக வந்து பயணச்சீட்டு வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா 1904லேருந்து இந்த படகு சவாரியை வந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்க இந்த இடத்துல. அதுக்கு முன்னாடியும் சவாரி இருந்திருக்கும். ஆனால் இப்போ இருக்கிற இந்த நிறுவனம் வந்து அந்த கிட்டத்தட்ட 120 ஆண்டுக்கு முன்னாடி இருந்து இயக்கிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 50 குரோனர்னு விலை போட்டிருப்பாங்க. ஆனால் எல்லா நேரமும் வந்து அது 50 குரோனர் இருக்காது. சில நேரங்களில் மட்டும்தான் 50 குரோனர். அதாவது ஆள் இல்லாதப்போ வாங்க 50 குரோனருக்கு தரேன் அப்படிங்கிற கதை தான். மற்ற நேரத்திலலாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 120 குரோனர் கேட்குறாங்க. 1400 ரூபா ஒருத்தருக்கு ஆகுது. ஆனால் ஒரு மணி நேரம் உங்களுக்கு வந்து நல்லா தெளிவாக எடுத்து சொல்லி இந்த ஊரை வந்து முழுசாக சுற்றி காட்டிடுறாங்க. எல்லாத்தையும் வந்து ஒரு அக்கா நின்றுக்கிட்டு இங்கே வந்து நமக்கு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த கடல்லேருந்து பார்க்கும்போது கூட இந்த வீடுகள் இன்னும் அழகாக தான் தெரியுது, நல்லா இருக்குது. இந்த வீடுகளுக்கு இன்னொரு சிறப்புன்னு ஒன்று சொன்னாங்க. மிக பெரும் Danish எழுத்தாளர் அப்படின்னு சொல்லப்படுற HC Anderson, அவர் யாரா அப்படின்னு கேட்குறீங்களா? எனக்குமே இங்கே வர்றதுக்கு முன்னாடி தெரியாது. அவர் யாருன்னா நூற்றுக்கணக்கான புனைக்கதைகள், இந்த தேவதை கதைகள்னு சொல்லுவாங்கல்ல, ஆங்கிலத்தில் ஃபேரிடேல் அப்படின்னு சொல்லலாம்ல, அந்த மாதிரி நூற்றுக்கணக்கான கதைகளை எழுதின ஒருத்தர். 1800களில் வாழ்ந்த மனிதர். அவர் வந்து ஒரு 20 ஆண்டு காலம் இந்த வீடுகளில், இந்த தெருவில் இருக்க ஒரு வீட்டில் 3 வீட்டில் மாறி மாறி வச்சிருக்காரு. அதனாலேயும் இந்த வீடுகளுக்கு வந்து இன்னொரு பெருமை சேர்ந்துட்டு தான் சொல்கிறாங்க. ஏன் அவர் அவ்வளோ பெரிய எழுத்தாளரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, Denmark இல் அவர் ரொம்பவும் மதிக்கப்படுற ஒருத்தர். குறிப்பாக சொல்லணும்னா, இப்போ வந்து சுருக்கமாக சொல்லணும்னா, Denmark இல் குடியுரிமை வாங்கணும்னா நீங்கள் ஒரு தேர்வு எழுதணும். 25 கேள்விகளில் 2 கேள்வியாச்சும் அவரை பற்றி வந்துடும்னா பார்த்துக்கோங்களேன். அவர் எங்கே பிறந்தார், எங்கே வாழ்ந்தார், எங்கே இறந்தார், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு 2 கேள்வி வந்துடும்.
På canal tour. Og Captain said the my name is Maja.
அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான தவிர்க்க முடியாத ஒரு நபர் Denmark இல் அவர்.
Hvis der er nogen, der vil have talen på dansk, så må I lige lægge en arm i vejret. Så får I også guiding på dansk. En Danish, okay, ja, ja, er med jer. So, and there's no smoking on board due to fire hazards. If you need a trash bin, we have some along the tables and also at the back and the front of the boat. Så det vigtigste først, vi kommer til at sejle under 14 broer. Det er rigtig godt, at man passer på sit hoved og bliver siddende.
அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கப்பலில் வந்து நிறைய இடங்களில் நாங்கள் குப்பை தொட்டி வச்சுருக்கோம், ஏதாச்சும் குப்பையை போடணும்னா அந்த குப்பை தொட்டியில் போடுங்க, தூக்கி வெளியே எறிஞ்சிடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது போக நிறைய இடங்களில் வந்து இந்த மாதிரி மேம்பாலங்கள் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா கப்பல் வந்து சரியாக கப்பல் போகிறதுக்கு மட்டும்தான் அந்த இடம் இருக்கும். எழுந்து நின்னீங்கன்னா தலையை தட்டிடும், எழுந்து நின்னாலும் அந்த இடங்கள் வரும்போது உட்காந்துருங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
Arrive at the quay, we had like 5 centimeters above the roof. Da vi ankom, så havde vi altså kun 5 cm lige over husranden her. Please remain seated and you be seated.
அவங்க சொன்ன மாதிரியே சரியாக ஒரு 5 சென்டிமீட்டர் இடைவெளி தாங்க இருக்குது.
Thank you.
அதுவும் உட்காந்துருக்கும் போதே இன்னும் கொஞ்சம் தலையை நல்லா தூக்குனீங்கன்னா தட்டிரும் போல் இருக்கு பாருங்க, அந்த அளவுக்கு தான் இருக்குது. Denmark இல் பொதுவாகவே எல்லாருமே வந்து ஓரளவுக்கு ஆங்கிலம் பேசுவாங்க. ஆனால் அதுலேயும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா தேர்ந்தவங்களாக இருக்காங்க. உடனே டக்கு டக்குன்னு ஒரு வினாடிக்குள்ளே அப்படியே Danish மொழியில் பேசிக்கிட்டே இருக்காங்க, சட்டுன்னு அப்படியே ஆங்கிலத்துலேயும் அப்படியே மாற்றி சொல்கிறாங்க.
And please do not touch the bridges. Der vil ikke røre ved broerne.
பரவாயில்ல, நல்ல ஒரு தேர்ச்சி பெற்றவங்களாக ஒரு அனுபவமிக்க ஒரு ஆளாக இருக்காங்க.
Thank you.
பார்த்திங்கன்னா ஸ்வீடன்லேருந்து கப்பல் வந்திருக்கு, ஜெர்மனிலேருந்து சொகுசு கப்பல் வந்திருக்கு, ஃப்ரான்ஸ்லேருந்து கிளம்பி வந்திருக்காங்க. இந்த அம்பானி வீட்டு கல்யாணத்துக்கு இந்த சொகுசு கப்பல்லையே கூட்டிகிட்டு சுற்றுறானுங்களே, அந்த மாதிரி இவங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு சின்ன சொகுசு கப்பலை வச்சுக்கிட்டு நேராக கிளம்பிடுறாங்க. வெயில் காலம் ஆச்சுன்னா ஒரு 10 நாள் 20 நாள் அப்படியே அங்கிட்டும் இங்கிட்டும் சுற்றி சுற்றி இந்த கோப்பனேகனுக்கு வர்றது, வேறு ஏதாச்சும் தீவுக்கு போகிறதுன்னு அப்படியே சுற்றிக்கிட்டு இருக்காங்க. பார்க்கவே நல்லா பயங்கரமாக இருக்குப்பா. இங்கே பாருங்கள், செமையாக ஒரு சொகுசு கப்பல் இருக்குது. எப்படியும் உள்ள ஒரு 7 அறையாச்சும் இருக்கும்னு நினைக்கிறேன். வாழ்க்கையில் ஒரு முறையாச்சும் இந்த மாதிரி ஒரு சொகுசு கப்பலை எடுத்துக்கிட்டு ஒரு 2-3 நாள் கடல் பயணம் போகணும்.
செமையாக இருக்குல்ல, அது ஒரு தனி அனுபவமாக இருக்கும். இதோ இங்கே பார்த்தீங்கன்னா இந்த மேம்பாலம் வந்து மிதிவண்டியில் இருக்கவங்க அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே அந்த பக்கம் கடந்து போகிறதுக்காக கட்டியிருக்காங்க. ரொம்ப அழகாக இருக்குது அங்கேருந்து பார்க்குறதுக்கும். டென்மார்க்லேயே விலை அதிகமாக உள்ள குடியிருப்பு எது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அடுக்குமாடி குடியிருப்பு தான். விலை 80 கோடி. இந்த மொத்த கட்டடம் இல்லை, ஒரே ஒரு குடியிருப்புக்கு மட்டும் 80 கோடி. இதுதான் டென்மார்க்கோடைய அந்த ஒப்பேரா இல்லம் அப்படின்னு சொல்லப்படுற இடம். பார்த்திங்கன்னா உள்ள 1000 அறைகள் இருக்கான். 3000 கோடி செலவு பண்ணி கட்டியிருக்காங்க. இந்த ஒப்பேரா திரையரங்கத்தில் வந்து மொத்தமே வந்து 1500 இருக்கைகள் தான் இருக்குது. அதுக்கு மேலே போட்டால் வந்து அந்த இசையுடைய தன்மை குறைஞ்சிரும், எதிரொலிச்சு அப்படின்றதுக்காக அந்த அதை 1500 பேரோட நிறுத்தியிருக்காங்க. மொத்தம் 14 தளங்கள் இருக்கான் இதில். பயங்கரமாக செலவு பண்ணியிருக்காங்கய்யா. இதோ அங்கே புகை வருதே, அந்த புகைக்குண்டு தான் Copenhagen இந்த நகராட்சி முழுமைக்கும் இருக்க வீடுகளுக்கு சுடு தண்ணி கொடுக்குது. அது போக அங்கேருந்து மின்சாரமும் தயாரிக்கிறாங்க. ஆனால் சுடு தண்ணி மொத்தமும் அந்த ஒரு கட்டடத்துலேருந்து தான் வருது. கிட்டத்தட்ட ஒரு 90,000 வீடுகளுக்கு அங்கேருந்து சுடுதண்ணி போகுது. சுடுதண்ணி எதுக்கியா அப்படின்னு கேட்டிங்கன்னா இது குளிர் நாடு, அதனால் வீட்டை சூடுபடுத்திக்கிறதுக்கு வந்து சுடுதண்ணி அனுப்பி வைப்பாங்க. அதுபோக நம்ம குழாயிலையும் குளிக்கிறதுக்கு இல்லை கை கழுவுறதுக்கு வர்ற இடங்களில் வர சுடுதண்ணியும் அங்கேருந்து தான் வருது Copenhagen முழுமைக்கும். இதுதான் கடல் விமானம். அது என்னடா கடல் விமானம் அப்படின்னு கேட்டிங்கன்னா சாதாரண விமானம் மாதிரி தான் இதுவும் பறந்து போகும். ஆனால் வந்து இது தரை இறங்குறதுக்கு வந்து ஓடுதளம் தேவையில்லை. தரை இறங்குறதுக்கு ஏறுறதுக்கெல்லாம் கடலில் இல்லை ஏதாச்சும் ஒரு தண்ணியிலேயே வந்து இது தரை இறங்கிரும், இல்லை பறக்க தொடங்கிரும் தண்ணியிலேருந்தே. அதுக்காக வச்சுருக்காங்க. கடற்கரையை ஒட்டி இருக்கிற நகரங்களுக்கு இது போக்குவரத்துக்கு எளிதாக இருக்கும். இந்த கட்டடத்துக்கு பேரே பார்த்திங்கன்னா 1000 நீலக்கண்ணுடைய அழகிய கட்டடம்னு சொல்கிறாங்க. ஆங்கிலத்தில் the house of 1000 blue eyes அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மெர்ஸ்க் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கப்பல் நிறுவனம், உலகத்திலே மிகப்பெரிய கப்பல் கொள்கலன் நிறுவனம்னு சொல்லலாம். அந்த நிறுவனத்துடைய தலைமைச் செயலகம் இங்கே டென்மார்க்கில் தான் இருக்குது. 120 ஆண்டுகளுக்கு முன்னாடி தொடங்கப்பட்ட அந்த நிறுவனத்துடைய அலுவலகம் தான் இது. இப்போ மணி என்ன இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்க? சரியாக சொல்லணும்னா மணி இரவு 7:30 ஆகுது. ஆனால் எவ்வளோ வெளிச்சமாக இருக்குது பாருங்கள். டென்மார்க்கில் இல்லை நார்வே ஸ்வீடனில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான். வெயில் காலம் ஆச்சுன்னா இரவு இருட்டுறதுக்கு 10-11 மணி ஆயிரும். அதே சமயத்தில் குளிர்காலம் வந்துச்சுன்னா சாயங்காலம் 3 மணிக்கு 2:30க்கெல்லாம் இருட்டிடும். நம்ம கப்பலுமே பார்த்திங்கன்னா அதனால தான் பாதிக்கு மேலே காலியாகவே கிடக்குது. யாரும் ஆட்கள் இல்லை. எல்லாருமே வந்து வெயில் நேரத்துலேயே மதிய நேரத்துலேயே வந்து சுற்றி பார்த்துட்டு போயிட்டாங்க.
Næste på vores tur, så.
செமையாக இருக்கு. ஆனால் இது மாலைன்னு சொன்னால் எவனும் நம்பவே முடியாத அளவுக்கு இருக்குது. மாலை கூட கிடையாது, 7:30ன்றதெல்லாம் இரவு.
கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் பார்த்திங்கன்னா இந்த கடல் வழியாகவே கூட்டிகிட்டு போய் இந்த Copenhagen நகரம் முழுமைக்கும் நமக்கு வந்து சுற்றி காமிச்சாங்க. Copenhagen நகரத்தில் இருக்க முக்கிய கோபுரங்கள், தேவாலயங்கள், அதோடைய வரலாறு இது எல்லாத்தையும் எடுத்து சொல்லி கிளம்புன இடத்துக்கே கூப்பிட்டு வந்து விட்டுட்டாங்க. இந்த காசுக்கு இது தகும். Copenhagen வர்றவங்க தவறாமல் இதை பயன்படுத்திக்கோங்க. அனைவருக்கும் நன்றி. இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். விருப்பம் தெரிவிங்க, கீழே கருத்துக்களை எழுதுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.